ஏதோ என் மேல உள்ள கோபத்தினாலதான் நீங்க இப்படி எல்லாம் பண்றீங்க.
ஏய், நீதான் இதெல்லாம் பண்ணிருக்கன்னு வீடியோ ஆதாரத்தோட மாட்டின உடனே எல்லாத்தையும் என் புருஷன் பக்கம் திருப்பி விடலான்னு பாக்குறியா? அவருக்கும் இதுக்கும் என்னடி சம்பந்தம் இருக்கு? இந்த குடும்பத்தை கெடுக்கணும்னு வந்தவ நீ. இப்ப நீ தப்பிக்கணுங்கிறதுக்காக அவரை நீ மாட்டி விடுறியா?
ஐயோ இல்லக்கா, இதுல ஏதோ தப்பு நடந்திருக்கு. இவரு உஷாக்கா, மூர்த்தி சித்தப்பா, இவங்க எல்லாரும் சேர்ந்துதான் அவங்கள எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சாங்க. தயவு செஞ்சு என்ன நம்புங்கக்கா.
உன்னை நம்பினதெல்லாம் போதும்மா. இத்தனை நாள நல்லவளா நடிச்சு எங்க குடும்பத்துக்கு எவ்வளவு பெரிய துரோகத்தை பண்ணிருக்க நீ.
பிரீத்தி, உனக்காக தான் நாங்க எல்லாரும் மாறி மாறி பேசிக்கிட்டு இருக்கோம். ஆதாரத்துக்காக ஆளுங்களை கூட்டிட்டு வந்ததோடு சரி, அதுக்கப்புறம் நீ வாயை திறக்காம இருக்கியம்மா. எவ்வளவு நேரம் தான் நாங்களே எல்லாத்தையும் பேசிட்டு இருக்கிறது? பாதிக்கப்பட்டவ நீ, அப்ப நீ தானே இந்த இடத்துல பேசியாகணும்.
எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. நடந்ததெல்லாம் நினைச்சாலே எனக்கு உடம்பெல்லாம் நடுங்குது.